ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நான் ரேவதி நாமக்கல். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ என்ன அப்படின்னா, நம்ம பூஜை ரூமில் வைக்கக்கூடிய பலகை, அதாவது சின்ன சின்ன பலகை. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரேட்டு முப்பது ரூபாய் வரும். முப்பது ரூபாயிலிருந்து நம்மளுக்கு வந்து பூஜை ரூமில் வைக்கக்கூடிய பலகைகள் இருக்குது. இது வந்து கையால் செய்யப்பட்ட தேக்கு மரத்தால் செய்யப்பட்ட பலகைகள் தான். இப்போ இந்த பலகையெல்லாம் நம்ம எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சாமி சிலைகள்லாம் வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், விளக்கு வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு ஒரு சின்னதாக ஒரு பூஜை ரூம் இருக்குது, ஒரு அழகாக இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பலகையெல்லாம் வாங்கி ஸ்டாண்டு மாதிரி அது மேலே நீங்கள் விளக்கும் வச்சுக்கலாம். அதுக்கு மேலே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சிலைகள், சாமி சிலைகள் எந்த சிலையாக இருந்தாலும் நம்ம வச்சுக்கலாம். இது மட்டும் கிடையாதுங்க, நம்ம கொலு பொம்மை வைக்கிறோம் இல்லைங்களா? இப்போ நம்ம கிட்டத்தட்ட ஒரு ஒம்பது நாள் வந்து கொலு பொம்மையெல்லாம் வைப்பாங்க. அந்த கொலு பொம்மை வைக்கும்போது அந்த பொம்மையை வந்து கீழே வைக்காமல் ஏதாவது ஒரு ஸ்டாண்டு மேலே வச்சா பார்க்க நல்லாயிருக்கும் அப்படின்னா இந்த மாதிரி கூட நம்ம பயன்படுத்திக்கலாம். இப்போ நம்ம பார்க்கறது பார்த்திங்க அப்படின்னா விளக்கு வைக்கிற மாதிரி ஸ்டாண்டும், ரெண்டாவது நம்ம சாமி சிலைகளும் வச்சுக்கலாம். இதுதான் வைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை, நம்ம விளக்கு ஏற்றி கூட நம்ம அழகாக வச்சுக்கலாங்க. இப்போ இப்போ பார்க்குறது வந்து பார்த்திங்க அப்படின்னா விளக்கு வைக்கிற மாதிரி ஸ்டாண்டு. இது வந்து நம்ம செவுத்துல ஆணி அடித்து மாட்டி வச்சுக்கலாம். இப்போ மாட்டி வைக்கும்போது நம்மளுக்கு ஸ்பேஸ் வந்து கம்மியாக இருக்குது. பூஜை ரூமில் வந்து இடை இடங்கள் வந்து கம்மியாக இருக்குது. ஆனால் வைக்கிறதுக்கு நிறையா பொருள் வேணும் அப்படின்னா நம்ம வந்து ஆணி அடித்து இது ம அந்த செவுத்துல வந்து மாட்டி வச்சுட்டு அது மேலே வந்து விளக்கு நம்ம வச்சோம்னா கூட பார்க்கவே அழகாக இருக்கும். இப்போ விளக்கு நம்ம வைக்கும்போது என்னன்னா ஆயில் லைட்டாக லீக் ஆனுச்சுன்னா கூட அந்த ஆயில் வந்து நம்ம ரிமூவ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. இப்போ நம்ம கீழே வச்சோம் அப்படின்னா ஆயில்லாம் ஒழுகும். ஆனால் இது உள்ளார வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆயில் வைக்கும்போது சாரி விளக்கு வைக்கும்போது அந்த ஆயில் லீக் ஆனால் கூட அதை நம்ம தொடச்சிக்கலாம், ஈஸியாகவும் நல்லா இருக்குங்க. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா மாட விளக்கு மாதிரி. இதுவும் நம்ம செவுத்துல வந்து ஆணி அடித்து வச்சுக்கலாம், விளக்கு அணையாது, பார்க்கவும் நல்லா இருக்குங்க. இதில் வந்து கிட்டத்தட்ட நிறைய டிசைன்ஸ் எல்லாம் இருக்குது. உங்களுக்கு தேவை அப்படின்னா இந்த வீடியோ கீழே வந்து நான் நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் நம்பர் எடுத்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணி பேசிக்கிங்க. அதே மாதிரி உங்களுக்கு வேணும் அப்படின்னா வாட்ஸ்அப்பில் வந்து டிசைன்ஸ் எல்லாம் நிறைய அனுப்பி விடுவாங்க. உங்களுக்கு எந்த மாதிரி டிசைன் வேணுமோ அந்த டிசைன் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு ஒவ்வொரு டிசைனும் ஒவ்வொரு ரேட்டில் இருக்குங்க. சின்னதுலேருந்து அதாவது முப்பது ரூபாயிலேருந்து கிட்டத்தட்ட ஐயாயிரம் ரூபாய் வரைக்கும் இருக்குது. ரெண்டாவது வந்து ஒவ்வொரு பீஸும் வந்து இன்ச்சு கணக்கு பண்ணி தான் அவங்க பண்ணுறாங்க. இதை விட உங்களுக்கு பெருசு வேணும் அப்படின்னா கூட நீங்கள் அந்த இன்ச்சு கணக்கு நீங்கள் சொன்னீங்கன்னா கூட அவங்க ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. அவங்க சொந்த தயாரிப்பு தாங்க. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டது வந்து பார்த்திங்கன்னா பூஜை ரூமில் வைக்கக்கூடிய சின்ன பலகை தான். இது வந்து பூஜை ரூம்லேயும் நம்ம வச்சுக்கலாம், ஆஃபீஸ் ரூம்லேயும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். விளக்கு வச்சுக்கலாம், சாமி சிலைகள் வச்சுக்கலாம், பூஜை பொ பொருள் தேவையானது நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த இது எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா தேக்கு மரத்தால் செய்யப்பட்ட பலகைகள் தான், வேறு எதுவும் கிடையாது. அதுவும் இல்லாமல் கையாலே செய்யக்கூடிய பொருட்கள் தான். உங்களுக்கு தேவை அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்குங்க. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஒரு சின்ன பாக்ஸ் பாக்ஸாக இருக்குது இல்லைங்களா? இது வந்து ஸ்டெப்பு மாதிரி இருக்குது. இப்போ இந்த ஸ்டெப்பு மேலே வந்து மேலே ஒரு சாமி சிலை, கீழே ஒரு சாமி சிலை வைக்கலாம். அந்த கொழுப்பு மேலே வைக்கும்போது பார்த்திங்க அப்படின்னா நம்ம படிக்கட்டு படிக்கட்டாக வச்சுருப்போம். அதில் வந்து சாமி சிலைகள்லாம் வைப்போம். ஸோ அந்த இடத்துல வந்து இந்த இந்த மாதிரி பலகையெல்லாம் வச்சு அது மேலே சாமி சிலைகள்லாம் வச்சோம் அப்படின்னா பார்க்கவே ரொம்ப அழகாகவே இருக்கும். உங்களுக்கு தேவைப்படுறவங்க நீங்கள் நம்பர் எடுத்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணி நீங்கள் ஆர்டர் போட்டுக்குங்க. அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா அடுத்தது ஒரு ரெண்டு மூணு ஸ்டெப்பு வர மாதிரி கொடுத்துருக்காங்க. நம்ம பூஜை ரூமில் வந்து இடத்துக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு பொருளும் நம்ம வாங்கி கூட வச்சு அழகாக அழகுபடுத்தி வச்சுக்கலாங்க. அந்த அளவுக்கு வந்து இவங்க எல்லாமே ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. இப்போ இவங்களோட ஷாப் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணம் தெப்பக்குளத்துக்கு பக்கத்தில் தாங்க இருக்குது. இவங்க அட்ரஸ் எல்லாம் நான் உங்களுக்கு கீழே நான் கொடுக்குறேன். நீங்கள் நேரில் போய் பார்க்கணும் அப்படின்னா கூட நீங்கள் நேரில் கூட போய் பார்த்து நீங்கள் வாங்கிக்கலாம். சப்போஸ் கும்பகோணம் போகிறீங்க அப்படின்னா நீங்கள் நேரில் பார்த்து கூட நீங்கள் வாங்கிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா கொரியர் மூலியமாக மூலியமாகவும் வாங்கிக்கலாம். இப்போ அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா தாமரை விளக்கு ஸ்டாண்டு. இப்போ இது வந்து பார்த்தீங்க நம்ம தீபங்கள் ஏற்றும் போது, கார்த்திகை தீபம் ஏற்றும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மண் விளக்கால் செய்ய ஏற்றுவோம். அந்த மண் விளக்கை வந்து இந்த பலகை மேலே வச்சு நம்ம ஏற்றும் போது பார்க்கவே ரொம்ப அழகாகவும் இருக்கும். அதனால் உங்களுக்கு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்டில் இருக்குங்க. உங்களுக்கு இந்த மாதிரி தாமரை விளக்கு வேணும்னா கூட நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். தாமரை விளக்கு மட்டும் இங்கே பாருங்கள், டிசைன் டிசைனாகவும் நிறைய டிசைன்லாம் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எந்த மாதிரி டிசைன்லாம் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கோங்க. இல்லை வேறு ஏதாவது உங்களுக்கு மாடல் பிடிச்சிருக்கு அப்படின்னா கூட நீங்கள் சொன்னீங்கன்னா அவங்க ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.